Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச அபி அவங்க இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் அபி.
வணக்கம் தேவிகா.
ஆஹ் இப்போ கதிரானந்த் எம்பி அவர்களுடைய நிலைமை வந்து ரொம்ப பரிதாபமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல வந்து ஈடி கிட்ட வசமா சிக்கிட்டாரு. எல்லா பிரச்சனையிலிருந்தும் தப்பிச்சிட்டோம், ஆனா இந்த ஈடி கிட்ட தப்பிக்க முடியலையே அப்படின்றதான் ஒரு பிரச்சனையாவே இருக்கு.
ம் ம்
என்னெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு?
ஆல்ரெடி வந்து நம்ம இதுக்கு இது தொடர்பான விஷயங்களை பார்த்துப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாடாளுமன்ற தேர்தல் வர்ற சமயத்தில் மக்களுக்கு கொடுக்கறதுக்காக பணம் வச்சுருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. ஸோ அப்போ வந்து ஒரு பதினொன்றரை கோடி கிட்ட வரைக்கும் வந்து சிக்குச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். பூஞ்சோலை சீனிவாசன் அப்படிங்கிறவர் வந்து மாட்டினாரு. அவர் வந்து திமுக பிரமுகர், அவர் கதிரானந்துக்கு நெருக்கமானவர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஸோ அவர்கிட்ட விசாரிச்சதுலையுமே அவருமே என்ன சொன்னார், கதிரானந்து தான் கொடுக்க சொன்னார், அவருடைய பணம் தான் இது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அது ரிலேட்டடான கேஸ் தான் இப்போவும் போயிட்டுருக்கு. அது தொடர்பாக வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அதுக்கப்புறமாக கேஸ் போயிட்டு இருந்தது. சமீபத்தில் இப்போ இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் கூட இடி ரெய்டெலாம் நடந்தது. இவங்க அப்பா, அப்புறம் இவருக்கு, அப்புறம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து நடந்தது ed raid.
Duraimurugan
ஸோ அதெல்லாம் வந்து அவங்க அப்பாவுக்கு வச்ச செக்கா இவருக்கு வச்ச செக்கான்லாம் கூட நம்ம கூட வந்து வீடியோலாம் பேசியிருப்போம். யாருக்கு வச்ச செக்கில் யார் எக்ஸ்ட்ராவாக மாட்டினது அப்படிங்கிற மாதிரிலாம் கூட. இப்போ வந்து அடுத்தடுத்து இங்கிட்டு போயிட்டு இருக்கிறதுனால சரி இது கதிரானந்துக்கு தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இப்போ வந்து தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ ஆல்ரெடி ஒரு ஏழு தடவை சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க. மனுஷன் நீங்கள் வாட்டு அனுப்புங்கப்பா, நான் வாட்டு இருக்கேன், நான் எதுக்கு அதெல்லாம் மதிக்கணும், நாங்கள்லாம் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தாப்புல. கடைசியில் வந்து ஏழு தடவை தப்பிச்சு எட்டாவது தடவை வந்து இப்போ மாட்டிக்கிட்டாரு வசமா.
அது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு பெரிய பயம்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களா இருக்கட்டும், பொன்முடி அவர்களா இருக்கட்டும், அவர்களுடைய வழக்குல வந்து நிறைய சர்ச்சைகள் கிளம்புனதும், செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நெஞ்சு வலியால அவதிப்பட்ட அளவுக்கு வந்து ஈடி வந்து ரெய்டு அவ்வளோ பலமா இருந்துச்சு.
ம் ஆமாம்
அது அவங்க தரப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈடி கிட்ட மட்டும் நீ மாட்டின அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பா கைது செய்யப்படுறதுக்கான சூழல் இருக்கு அப்படின்ற பயத்துலதான் அவர் வந்து நம்ம ஒரு வேளை போனா நம்ம மாட்டிக்குவோமோ, எதுக்கு தள்ளி போடலாம், மெயில் மூலமாவே நம்ம பதில் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து அவர் முடிவெடுத்ததாகவும், இந்த முறை வந்து இல்ல கண்டிப்பா நீங்க ஜனவரி டுவெண்ட்டி டூ ஆஜராகியே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னதாகவும், ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து பயங்கர பரபரப்பா ஒரு கூட்டம் போட்டு இதுக்கு போலாமா வேணாமா அப்படின்னு பல விவாதங்கள் வந்து நடத்தினதா வந்து அவங்க தரப்புல இருந்து சில தகவல்கள்லாம் கூட வெளியாகி இருக்கு.
ஆமாம், ஜனவரி மூணுல அந்த ரெய்டு நடந்தது. ஸ்ரீனிவாசன், அவருடைய மைத்துனர் தாமோதரன், அப்புறம் கதிரானந்து, இவருக்கு சொந்தமான இடங்கள் இது மாதிரிலாம் நடந்தது. அதில் வந்து நிறைய விஷயங்கள்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. முக்கியமான ஆவணங்கள், ஒரு கம்ப்யூட்ரு, ஹார்ட் டிஸ்க், இது மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த அந்த விஷயத்துக்கு தொடர்புடையது தான் இந்த வழக்கும் அப்படிங்கிறதுனால ஏழு தடவை முடியாதுன்னு சொல்லிட்டோம், போகலை. எட்டாவது தடவையும் போகலைன்னா ரொம்ப சிக்கலாகி போயிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ ஏழு தடவை நம்ம தள்ளி போட்டோம். இந்த தடவை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இருபத்தி ரெண்டாம் தேதி தானே சம்மன், இருபத்தொன்னாந்தேதி நம்மெல்லாம் கூடுவோம்னு சொல்லி நம்ம கோட்டூர்புரத்தில் வந்து எல்லாம் வந்து மீட்டிங் போட்டிருக்காங்க. அப்பா பையன் அப்புறம் லாயர்ஸ் எல்லாம். அங்கே வந்து நிறைய காரசாரமான விவாதங்கள்லாம் வந்து போயிருக்குது போல். என்ன ஏது ஐயோ என்ன கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா, பேசாமல் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இது இங்கே வந்து நம்ம போகாமல் இருக்கிறதுக்கு வழக்கம் போல் சம்மனில் வந்து நம்ம ஆஜராகாமல் இருக்கிறதுக்கு அங்கே மனு போட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தள்ளுபடி பண்ணதோடு சேர்த்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயர்நீதிமன்றத்தை நீங்கள் வந்து அணுகலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டாங்க. உடனே வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சரி அப்போ நம்ம வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு வந்து இவங்க பேசினதுனால லாயர் தரப்புல இருந்தெல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே ஏழு தடவை நீங்கள் போகலை, இப்பயும் போகலைன்னா அவங்க வந்து இதுக்கு மேலே எப்படி எப்படிலாம் கேட்பாங்கன்றது தெரியாது. ரெண்டாவது, நீங்கள் இப்பயும் போகலை அப்படின்னா இடி வந்து அவங்களுடைய வாதமாக என்ன வைப்பாங்கன்னா, ஏழு தடவை நாங்கள் சம்மன் அனுப்பிச்சிட்டோம், இவர் வரல, இப்போவும் இதே மாதிரி பண்ணுறாருங்கிற ஒரு வாதத்தை வந்து அவங்க வைப்பாங்க. இது வந்து இடி தரப்புக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா ஆயிடும், அவங்களுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்த மாதிரி ஆயிடும். அதனால இது வந்து நம்ம பக்கம் நிற்காது.
கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
இப்போவும் வந்து நம்ம ஆஜராகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து மனு போட்டோம்னா நம்ம சைடு வீக் ஆயிடுவோங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க போல.
இதுல இன்னொரு பக்கம் பார்த்தானா இந்த இதையும் வந்து எப்படா தட்டி கழிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைச்சிருக்காரு.
ம்
ஆனா ரொம்ப வழுக்க இல்ல வலுக்கட்டாயமா வந்து ஈடி தரப்புல வந்து சில அறிவிப்புகள்லாம் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க போல, பயமுறுத்திருக்காங்க போல.
ஆமா, ஏழு தடவை தட்டி கழிச்சிட்டோம்ல. ம் ரைட்டு.
இந்த தடவை வரலன்னா இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்க முடியும், எடுக்கிறதா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க போல.
ம் ம் ரைட்டு.
அது காரணமா தான் இவர் வந்து சரி ஆஜராவோம் அப்படின்னு ஆஜராயிட்டாரு.
ஆ
அதாவது செந்தில் பாலாஜி அவர்களுக்கே அது நடத்துனதுக்கு அப்புறம் தான் நெஞ்சு வலி வந்துச்சு.
ரைட்டு. ஆமா.
ஆனா நம்ம எம்பிக்கு வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுல இருந்தே நெஞ்சு வலியால தான் அவதிப்படுறாரு.
ம் அப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் கண்ணு முன்னாடி பிறகு வந்து போகுமா இல்லையா?
ஏற்கனவே நடந்த அனுபவங்கள் வந்து இது.
அதனால ஆமா.
இதுல இன்னொரு விஷயம் சொல்லப்படுதுன்னா, கதிர் ஆனந்த் அவர்களை விட அதிகமா படபடப்புல இருந்தவர் வந்து Duraimurugan அவர்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
அவரும் வந்து எத்தனையோ முயற்சிகள் வந்து அவர் தரப்புல வந்து பண்ணியிருக்கிறாரு. இப்போ கதிர் ஆனந்த் வந்து Duraimurugan அவர்களை வந்து உன்னாலதான் எனக்கு இந்த நிலைமையே அப்படின்னு அவரையும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் நிறைய பேர் வந்து சொல்லிட்டும் இருக்காங்க.
ஆமா, இப்ப அந்த மொத நாள் இருபத்தொன்னாம் தேதி பேசினாங்கல்ல, இந்த விஷயங்கள்லாம் பேசினதுக்கு அப்புறமா வந்து சரி அப்போ நம்ம போய்தான் ஆகணும் போல, வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு அவரே வந்துட்டாப்ல. இருந்தாலும் வந்து சரி ஏன் இப்போ டென்ஷன் ஆகுற அப்படின்னு வந்து அவங்க அப்பா கேட்டதுக்கு எல்லாம் ஒன்னால தான் டடி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இவர் பேசியிருக்காரு போல. மணல் மேட்டரில் நீங்கள் கொஞ்சம் விடாப்படியாக இருக்காமல் இருந்திருந்தா, கொஞ்சம் விட்டு கொடுத்து ஏதாவது போயிருந்தீங்கன்னா நீங்களும் தப்பிச்சிருப்பீங்க, உங்களை வச்சு நானும் தப்பிச்சிருந்திருப்பேன். இப்போ நீங்கள் அங்கே கராராக இருக்கீங்கன்ன உடனே உங்களோட சேர்த்து என்னையும் தேவையில்லாமல் இதுக்குள்ளே கோர்த்து விட்றாங்க, எல்லாம் உங்களால் தான் அப்படின்னு ஏதோ பேசியிருப்பார் போல. சரி சரி கவலைப்படாத, வழக்கம் போல் இடி என்ன கேள்வி கேட்டாலும் டெம்ப்ளேட்டாக ஒரு பதில் வச்சுருப்போம்ல நம்ம எல்லாத்துக்கும், அதே மாதிரி நீயும் வந்து சொல்லிடு, லாயரை கேட்டுட்டு சொல்கிறேன் என்னோட ஆடிட்டர்ஸ்க்கு தான் தெரியும், இது மாதிரி டெம்ப்ளேட் பதில் மட்டும் நீ சொல்லு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க போல. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம்
இதுல இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சீங்களா அபி?
ஆ சொல்லுங்க.
என்ன அப்படின்னா, முதல்ல செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்யறப்ப பார்த்தோம்னா அந்த விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பா பேசினாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நீங்க எப்படி வந்து இது பண்ணலாம், நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு திமுக தரப்புல இருந்தும் முதலமைச்சர் தரப்புல இருந்தும் கூட பல கண்டனங்கள்லாம் வந்து எழுந்ததை நம்மளால இன்னும் வந்து நெருக்கமானவங்க தரப்புல இருந்து எல்லாருக்கும் அது ஒரு பெரிய ஒரு ஹார்ட் நியூஸா வந்து இருந்துட்டே இருந்துச்சு.
ஆமாம், நெருக்கமானவர்ல. ம்
அதற்கப்புறமா பொன்முடி அவங்களுக்கும் வந்து சும்மா சொல்ல முடியாது, அவங்களும் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க.
ஆமாம்,
ஒருவேளை திமுகவிற்கு வந்து இந்த இடி ரைடுன்றது பழகி போச்சா என்னன்னு தெரியல. இவரோட விஷயத்துல வந்து அந்த அளவிற்கு ஒரு பெரிய பரபரப்பை கூட்டின மாதிரி எதுவுமே தெரியலையே.
அது அது வேற என்ன பிரச்சனைன்னு தெரியல. பெரியவர் வேற அந்த விஷயத்துல கொஞ்சம் மனக்குமுறல்ல இருக்காருன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வேற பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரி பொன்முடியா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ரைடு வரும்போது ஆள் ஆளுக்கு வந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு போறதா இருக்கட்டும், கண்டன அறிக்கை விட்டதா இருக்கட்டும், இது மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது.
அதுவும் சொன்னாங்க.
என் மகன் இங்க வந்து இது மாதிரி வந்து இது பண்ணிருக்காப்புல, யாருமே வந்து பெருசா கண்டுக்கலையே, தலைமை கூட வந்து இது குறித்து எதுவுமே பேசல அப்படிங்கிற மன வருத்தத்துல வேற பெரியவர் இருக்காராமா.
அது ஆமா, ஏற்கனவே வந்து அப்ப கூட வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து பாஜக செய்யற சதிதான், செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்யறப்போ அவங்க தான் வந்து திட்டமிட்டே வந்து இதை நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்
இப்பவுமே வந்து தேர்தல் வந்து நெருங்க இருக்கு. ஸோ தேர்தல் நெருங்க இறங்க அந்த தேர்தல் நெருங்குற நேரத்துல இவரை வந்து ஒருவேளை ஈடியால வந்து கைது செய்யப்பட்டா அப்ப வந்து இன்னும் வந்து நமக்கு பேக் ஃபயர் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம் கூட எப்படி இல்லாம இருக்காங்க அப்படின்றது தெரியல.
ம் இருபத்தி ஆறு தானே, இன்னும் ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்குல்ல, அதுக்குள்ள ஏதாவது சமாளிச்சிருவோம்னா. ரெண்டாவது எனக்கு என்ன டவுட்னா, இவர் சிட்டிங் எம்பி வேற, அப்படி அதை கருத்துல வச்சாவது இவங்கெல்லாம் ஏதாவது பேசியிருந்திருக்கலாம், என்னவோ தெரில.
ஒருவேளை இதுல எனக்கும் என்ன ஒரு டவுட் வருது அப்படின்னா, இப்போ வந்து விசாரிச்சிருக்கிறாங்க கதிர் ஆனந்த் எம்பியை விசாரிச்சுட்டு வந்து இப்போ அடுத்ததா வந்து விசாரணைக்கு வந்து நாங்க என்னைக்கு கூப்பிடுறோமோ அன்னைக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா ஆமா,
ஒருவேளை தேர்தல் நெருங்குற நேரத்துல மறுபடியும் இந்த பிரச்சனையை கையில் எடுப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தனிப்பட்ட முறையில எனக்கு இருக்கு.
இது தெரியலையே. ஆனா வந்து இது இப்ப சிட்டிங் எம்பி அவர் இதுக்காக கூட வந்து எல்லாரும் பேசியிருக்கலாம் அப்படிங்கறது எல்லாத்தையும் தாண்டி என்ன டவுட்டுனா, இப்போ ஆல்ரெடி வந்து பெரியவர் எவ்வளோ காலமாக திமுகல இருக்காரு Duraimurugan அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கருணாநிதி அவர்களுக்குமே சரி, ஸ்டாலின் அவர்களுக்குமே சரி, எந்த அளவுக்கு வந்து க்ளோஸாக இருக்காரு அப்படிங்கிறது தெரியும். கட்சிக்காகவும் எவ்வளோ உழைச்சிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை வந்து நீங்க உழைச்சதெல்லாம் போதும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு அவரையும் அவர் குடும்பத்தையும் சேர்த்து வந்து இல்லை போதுங்கிற மாதிரி சொல்றாங்களா, இல்லை சிம்பாலிக்கா இது மாதிரி சொல்லாம சொல்றாங்களா அப்படிங்கிறது தெரியல.
அதுவும் பொது
சரி, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல அடுத்த சம்மனுக்கு நாங்க கூப்பிடும் போது வாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி, சரி இந்த சம்மன்ல என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்தது அதை சொல்லவே இல்லையே.
ஆனாலும் வந்து இப்ப இப்ப வந்து அவங்க சந்திச்சதுல வந்து என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன்பதரை மணி நேரமா விசாரணை பண்ணியிருக்காங்க. எட்டு மணி நேரம்னு சொல்றாங்க, பத்து மணி நேரம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
அந்த பத்து மணி நேரமும் ஒரு படபடப்புலயே இருந்திருக்கிறாரு நம்ம
ரைட்டு.
ம்.
எம்பி வந்து அங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அவங்க கல்லூரியில இருந்த பணங்கள் அதெல்லாம் வந்து நியாயமானதானா முறையானதானா அப்படின்ற மாதிரிலாம் செக் பண்ணியிருக்கிறாங்க. இவருக்கு வந்து கொஞ்சம் டைம் வேற கேட்டிருக்கிறாரு பதில் அளிக்கிறதுக்கு. எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒரு அரை மணி நேரம் வந்து அவருக்கு வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க போல. இப்போ ஈடிக்குமே வந்து மேலிடத்துல இருந்து வந்து பல செய்திகள்லாம் வரும்ல, சரி கொஞ்சம் டைம் கொடுத்து வந்து நீங்க கண்டிப்பா விசாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம். எங்க ஒருவேளை டெல்லியில இருந்து எதுவும் சொல்லி ரைட்டு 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 ஆ.
கண்டிப்பா டெல்லி தான், அதை வந்து நான் மேலிடத்துலன்னு சொல்றேன், நீங்க டெல்லின்னு சொல்லிட்டீங்க. ஸோ மேலிடத்துல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஆனாலும் எப்படியாவது விசாரிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த விசாரணையில வந்து கதிரானந்த் எம்பி அவர்கள் வந்து பாஸ் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். எப்படி பாஸ் ஆயிட்டாருன்னா ரெண்டு விஷயத்துல பாஸ் ஆயிட்டாரு.
ம்.
ஒண்ணு என்ன அப்படின்னா, அவர் மேல வந்து குற்றம் சுமத்தி அவரை கைது பண்ற அளவுக்கு வந்து எந்த ஒரு தகவல்களும் வந்து பெருசா சிக்கல, அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்களான்றது தெரியல.
ம். ம்.
இன்னொன்னு என்ன பாஸ் ஆயிட்டாரு அப்படின்னா, வழக்கமான ஒரு டெம்ப்ளேட் இருக்குல்ல, அவங்க Duraimurugan அவர்கள் சொல்லி கொடுத்ததா சொல்லப்படுது. இந்த மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா, இல்ல இது பத்தி எனக்கு தெரியல, நம்ம வந்து வழக்கறிஞர்கள் கிட்ட வந்து கேட்டு சொல்லணும், ஆஹ் இது வந்து சொல்லணும், இதுக்கு கால அவகாசம் வந்து தேவைப்படுது எனக்கு, இந்த மாதிரி வந்து பதிலா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். டெம்ப்ளேட் பதில் யூஸ் பண்ணிட்டாரு. ம். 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 ம்.
இன்னைக்கு இந்த பதிலெல்லாம் தான் வந்து ஆஹ் ஈடி தரப்பு கிட்ட அவங்க சொன்னதா சொல்லப்படுது. பெரிதளவுல வேற எந்த விசாரணையும் வந்து நடக்கல. இன்னைக்கு வந்து அவருக்கு தப்பிக்கிறதுக்கான சூழல்கள் நல்ல நேரம் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. பெரிதளவுல வந்து அவர் மாட்டல, ஆனா இனிமேல் வந்து கண்டிப்பா இன்னும் விசாரணையை வந்து கொண்டு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப மக்களவை வேற இருக்கு, மக்களவை கூட்டம் வேற இருக்கு, அதுல வந்து நான் வேற கலந்துக்கணும், அதனால வந்து நான் அதுக்கு வேற போக வேண்டியது இருக்கு, நீங்க எப்ப விசாரணைக்கு கூப்பிடுறீங்களோ அப்பெல்லாம் வந்து நான் கண்டிப்பா ஆஜராயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் வந்து சம்மனுக்கு வந்து அவர் ஆஜராகாம இருந்தாருல்ல, இந்த தடவை அந்த மாதிரி இனிமேல் இருக்காது, நான் வந்து நல்ல புள்ளையா வந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம். ஒருவேளை அந்த விசாரணையில வந்து கேள்வி எல்லாம் கொஞ்சம் எடக்கு மடக்கா ஏதாவது கேட்டிருப்பாங்களோ?
இல்ல இப்போ இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடியுமே வந்து ஒரு கட்டுப்பாடோட தான் இருக்காங்க, ஆஹ் ரொம்ப வந்து பாய வேணாம், கொஞ்சம் மெதுவா போலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்ல இருக்கிறதா சொல்றாங்க.
ம். ம். ரைட்டு. அப்போ வந்து இதுக்கப்புறம் எத்தனை சம்மன் கொடுத்தாலும் கதிரானந்த் வந்து டக்கு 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 டக்குன்னு அப்போ ஆஜராயிருவாரு. அந்த அளவுக்கு பயத்துல இருக்காரோ?
இல்ல பயத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை விட்டு பிடிக்கிறாங்களோன்ற ஒரு தாட் வந்து இவருக்கும் இருக்கும்ல, இன்னைக்கு ஏன் நம்மளை விட்டாங்க, ஒருவேளை சரியான சமயத்துல நம்மளை பிடிப்பாங்களோ.
ரைட்டு. அவர் ஏன் இன்னைக்கு ஏன் விட்டாங்கன்னு யோசிக்க போறாரு, எப்பாடா விட்டாங்க அப்படின்னு யோசிப்பாரு.
இப்போ
நீங்க வேற.
இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சுன்னா தெரியாதுல்ல, மறுபடியும் தொடரும், அந்த சீரியல்ல வர மாதிரி தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ஃபுல் ஸ்டாப் வச்சாங்கன்னா அடுத்து புள்ளி புள்ளியா வச்சாங்கன்னா என்னன்னு
சரி, இனிமேல் அது வந்து முற்றுப்புள்ளியா இல்ல தொடர்புள்ளியான்றது பார்க்க வேண்டியதுதான்.
தெரியல. அடுத்த சம்மன் எப்போ வரும், திரும்ப வந்து இன்னும் வேற என்னென்ன அவங்க இடி தரப்புல இருந்து வேற என்னென்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
இதுல இன் இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு.
பெரும்பாலும் வந்து ம்.
என்ன அப்படின்னா, இவரை வந்து இவர் மேல இடி வந்து ரெய்டு நடத்துனாங்கல்ல, ஸோ அவங்க அவங்க இடி தரப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் உனக்கு சம்மன் அனுப்பிச்சிட்டே இருந்தேன், நீ வந்து வரல, அதனாலதான் ரெய்டு அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷனே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னும் வந்து இந்த உட்கட்சியிலே வந்து நிறைய பேர் வந்து சந்தோஷமா இருக்காங்களாம். ஆஹ் வெளி வெளிப்படையா வந்து சொல்லலைன்னா கூட இவர் மேல வந்து ரெய்டு நடத்தினதுக்கு.
எதுக்கு? ம்.
ஏன்னா இன்னும் அந்த இடத்துக்காக எத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் அதுல
அதுதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த கட்சிக்குள்ள வந்து இவங்களெல்லாம் ஓரங்கட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் குதூகலமா இருக்கும் போல.
குதூகலமா இருக்கிறது மட்டும் இல்லாம முதலமைச்சர் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு அலர்ட்டும் வந்து கொடுத்துருக்கிறாராம். என்ன அப்படின்னா, இப்ப தேர்தல் வந்து நெருங்குது, முக்கியமான அமைச்சர்கள் மேல இதே மாதிரி ரெய்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, எல்லாரும் வந்து கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் தரப்புல இருந்து சொன்னதாகவும் சொல்லப்படுது.
ம். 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 ம்.
ஏன்னா அதற்கப்புறம் வழக்குகளை சிக்கிட்டாங்கன்னா இன்னும் மேலும் வந்து கட்சிக்கும் வந்து அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்ல.
ரைட்டு.
ஸோ அதனால வந்து முன்னாடியே முன்னெச்சரிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க.
ரைட்டு. ஆனா இப்ப வரைக்கும் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய டவுட்டா இருக்கிறது என்னன்னா, இந்த விஷயத்துல இப்ப வரைக்கும் ஏன் திமுக தரப்புல இருந்து தலைமையோ இல்ல மத்த சீனியர் இருக்கக்கூடிய நபர்களோ வந்து ஏன் வாயவே திறக்கல, ஏன் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல, இல்ல என்ன அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் துரைமுருகனுக்கு வருத்தம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நமக்குமே வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு என்ன தோணும், அப்ப கட்சிக்குள்ள இவர் இவர் மேல வந்து அப்போ எல்லாரும் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து வெறுப்பா இருக்காங்களோ இல்ல வந்து ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் இது உண்டாக்குது.
அது வந்து இல்ல, இதுக்கு காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஊதி பெருசாக்க வேணாம், சைலண்டா வந்து நம்ம இருந்துருவோம், அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி.
இதுக்கு ம். ம்.
ஏன்னா அதை பத்தி பேச பேசதான் வந்து அதை பத்தி தொடர்ந்து கண்டனங்கள் இருக்குதான் இது பெரிய பிரச்சனையா மக்கள் மனசுல வந்து பதியும். இப்ப வந்து சாதாரணமா நம்ம எந்த தப்புமே பண்ணல, எந்த தப்புமே பண்ணாதப்போ நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கை வந்து நம்ம காட்டுவோம் அப்படின்றதா வந்து அவங்க தரப்புல இருந்து சிலர் வந்து கசிய விட்டுருக்காங்க இந்த தகவல்கள் எல்லாம்.
இல்ல அப்படியே யோசிச்சா கூட அந்த பக்கம் பொன்முடி, செந்தில் பாலாஜின்லாம் வரும்போதும் நீங்க அப்ப சைலண்டா இருந்திருக்கணும்ல. அங்க இருக்கிற நபர்களுமே வந்து ம்.
இல்ல, அது வந்து அவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, அது வந்து ஆரம்பம் இல்ல. இப்போ செந்தில் பாலாஜி அவர்களை கைது செஞ்சதுன்றது எதிர்பார்க்காத ஒரு சம்பவம்.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் அவங்க அலர்ட் ஆயிருப்பாங்கல்ல, அடுத்தடுத்து இப்படி எல்லாம் நடக்கும், இதெல்லாம் செய்யும் அப்படின்னு.
ரைட்டு.
இப்ப அவங்களுக்கும் பழகி போச்சு, மக்களுக்கும் பழகி போச்சு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஒரு வழியா வந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மேல இருந்து இடி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. இந்த பக்கம் இவங்க அதை இன்னும் எப்படிலாம் சமாளிக்கிறாங்க. பெரியவர் இன்னும் இதுல இருந்து தனிப்பட்டு எப்படியோ கட்சி இன்னும் இதுக்கப்புறம் இது எதுவும் பண்ண போறாங்களா இல்லையாங்கிறது தெரியல, பண்ண மாட்டாங்கன்றதை அவரே வந்து இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பாரு. இன்னும் அவரும் அவருடைய மகனுமா போராடி இதுல இருந்து எப்படி வெளியில வராங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சரி.
இப்போ வந்து என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கட்சிகள்ல இருந்துமே வந்து பெரிதளவுல இப்ப அதிகமா வந்து கைவிட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
இப்ப Duraimurugan அவர்களும் கைவிட்ட மாதிரி இப்ப பாஜக தரப்புலையும் வந்து என்ன அப்படின்னா, அக்கா தமிழிசை வந்து ரீசெண்டா மாட்டுக்கோமியம் பத்தி எல்லாம் பேசியிருந்தாங்க.
ம்.
அக்கா தமிழிசை சார்பிலையும் annamalai அவர்கள்கிட்ட கேள்வி கேட்டப்பயுமே அது அவங்க தனிப்பட்ட நிலைப்பாடுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
வானதி சீனிவாசன் அவங்க கிட்ட கேள்வி கேட்கும்போது அவங்க தனிப்பட்ட நிலைப்பாடுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால அக்கா தமிழிசை வந்து நம்ம பாஜகவுல இருந்து பெரிய அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் எதுவுமே வரல. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களுக்குமே வந்து இப்ப சமீபத்துல அவர் கட்சியில இருந்த பலருமே வந்து திமுகவுல போய் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்றது ரொம்ப பரபரப்பா பேசப்படுது.
ம்.
இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அபி?
அங்க ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து ஒட்டு மொத்தமா வந்து திமுகவுக்கு போயிட்டாங்களாமா. ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் பேராக போய்கிட்டு இருந்தாங்க, ஐம்பது பேர் பத்து பேர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து ஒட்டு மொத்தமாக நாத்தாக்காவிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் பேருக்கிட்ட வந்து திமுகவில் சேர்ந்துட்டாங்க. இதுக்குன்னே வந்து திமுக வந்து ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்களை வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து Seeman பேசும்போது ஏன் வந்து திமுக ரியாக்ட் பண்ண மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நிறைய கேட்குறாங்க. பேசி அவங்கள வந்து பெரிய ஆளாக்கி விட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்காக தான் திமுக சைலண்ட்டாக இதை வந்து விட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுதில்ல. பட் இப்போ வந்து அவரை எதிர்த்தே ஆகணுன்ற மாதிரியான சூழ்நிலை வந்ததுனால இப்போ வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இந்த ஃபங்க்ஷனே அதுக்காக தான் சொல்லப்படுது. மொத்தமாக மூவாயிரம் பேர்னாலும் அதுல ரெண்டாயிரம் பேர் வந்து நாம் தமிழர் கட்சி தானா. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து கட்சி இருக்கு அப்படிங்கிறத.
இதுல இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தரப்புலையுமே வந்து Seeman அவர்கள் வந்து இதுக்கெல்லாம் எதுக்குமே பயப்படுறதா இல்லை.
ம்.
ஏன்னா வந்து ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய பேர், ஏன்னா கட்சியில முக்கிய பொறுப்புல இருந்த பலருமே வந்து இந்த மாதிரி வெவ்வேறு கட்சிகள்ல வந்து இணைஞ்சிட்டாங்க, சிலர் வந்து தனியா போயிட்டாங்க.
ஆமா. ம்.
அப்ப கூட வந்து அவங்க தரப்புல யாருமே வந்து நாம் தமிழர் கட்சியை பெரிதளவுல வந்து குறை சாட்டல, எனக்கு விருப்பம் இல்லை அதனால நான் விலகிட்டேன் அப்படின்ற மாதிரி இல்லை.
ஆமா.
ஆனா இந்த முறை இதுடைய முறையே வந்து வேற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒட்டு மொத்தமா இவ்வளோ பேர் வந்து விலகி அதுவும் வந்து திமுகல போய் சேர்ந்து இந்த இந்த காரணத்தினாலதான் பெருமளவுல என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து பெரியாரை வந்து எதிர்த்தாரு, அதனால வந்து அந்த விஷயத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அதனால அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இதை சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து செட் பண்ணிட்டாங்க, இன்னும் வந்து இந்த மூவாயிரம் பேர், இன்னும் அந்த மீதி இருக்கிற ஆயிரம் பேர் வந்து அவங்க வேற கட்சிகளே வந்து செட் பண்ணிட்டு ஆஹ் அது இன்னும் வந்து கூட்டத்தை காட்டணும் அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்லப்படுது.
ம் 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 ரைட்.
இப்
இல்லை, இதுக்கு முன்னாடியுமே வந்து வெளியில வந்தவங்களுமே வந்து Seeman உடைய செயல்பாடுகள் பிடிக்காம தான் வந்தாங்க. இல்லை கட்சிக்குள்ள வந்து மற்ற நிர்வாகிகள் இல்லை பிரச்சனை அப்படின்னா Seeman உடைய தனிப்பட்ட செயல்பாடுகள், தனிப்பட்ட செயல்பாடுகள் மீன்ஸ் கட்சி ஒருங்கிணைப்பாளராக, தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்து அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் பிடிக்காம தான் வெளியில வந்தாங்க. ஆப்வியஸாக இப்பயும் அதே ரீசன் தான். இது இல்லாமல் இவர் வேற அங்கிட்டு பிரச்சாரம் அங்கே பிரச்சாரம்னு அங்கே வேற போய்கிட்டு இருக்காப்புல.
அதுலயும் வந்து இப்ப நிறைய கான்ட்ரவர்சியை வந்து சந்திக்கிறாரு. இப்ப வந்து ஈரோடு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சம்பந்தமா வந்து பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்கிறாரு.
ம் கிழக்கு.
அந்த பிரச்சாரத்திலயுமே வந்து நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களும் நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க உங்களை மாதிரியே.
ம் நான் எங்க எதிர்பார்த்தேன் தமிழ் ரைட்டு.
ஆனா வந்து நீங்க இப்ப என்கிட்ட எதிர்பார்த்தீங்களா அந்த மாதிரி அந்த மாதிரி ஆனா வந்து அப்படி எதுவுமே நடக்கல. ஏன்னா இப்போ பெரியார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் வந்து அதிகமா ஆஹ் அவருக்கு எதிராக வந்து கிளம்பி இருக்கு.
ம்
அதையே அவர் வந்து பாசிட்டிவாவும் ஒரு பக்கம் வந்து மாத்திட்டு இருக்கிறாரு. அது வேற விஷயம். என்ன மக்களுடைய கவனத்தை இன்னும் அதிகமா ஈர்த்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஈரோட்ல தான் வந்து பெரியாரை பத்தி அதிகமா பேசுவாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா பெரியாரை பத்தி எதுவுமே பேசலையாமே.
ஆமா, ஏற்கனவே வந்து அவர் பேசி அதற்கான விளைவுகளாக என்னத்தனத்தை சந்திச்சாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெரியார் அமைப்புகளும் சரி, திமுக தரப்புல இருந்தும் சரி நிறைய கண்டனங்கள்லாம் வந்தது. அவருடைய வீட்டை முற்றுகையிட்ட சம்பவங்கள்லாம் கூட இருந்தது. இது போக வந்து இப்போ அதுக்கப்புறமா வந்து கோவையில் வந்து விமான நிலையத்தில் செய்தியாளர் சந்திப்பில் அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சியாக இருந்தது. நிறைய பேர் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இப்போ திரும்பவும் போயிட்டு ஈரோட்லேயும் போய் அங்கேயும் போய் பெரியாரை பற்றி பேசினோன்னா எங்கே ஓட்டுக்கிட்டு கிடைக்காம போயிருமோ. இப்போது அங்கே நிற்கிறதே வந்து கட்சி சார்பில் பெரிய அளவில் பார்க்கணும் அப்படின்னா இந்த பக்கம் திமுக நிற்கிது, இந்த பக்கம் இவங்க தான் நிற்கிறாங்க. அதிமுக நிற்கல, பாஜக நிற்கல, தேமுதிக அவங்கெல்லாம் நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. சுயேட்சையாக ஒரு சிலர் நிற்கலாம். அது தாண்டி சுயேட்சையெல்லாம் இல்லாமல் பார்த்தோன்னா இந்த பக்கம் இப்போ பேச பொருள் என்ன, திமுக விசஸ் நாத்தாக்கா அப்படிங்கிற செட்டிங் வந்துருச்சு. இப்போ திரும்ப நரேட்டிவ் வந்து அதை தான் கொண்டு வரணும்னு நினச்சாங்க, வந்துருச்சு. அப்படிங்கிறப்போ வந்து திமுக கையில் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய பிரதானமாக பெரியார் அவங்களுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஏற்கனவே நம்ம இது மாதிரி பெரியாரை பேசி கொஞ்சம் அது வந்து பேக் அடிச்சுட்டு நமக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக Seeman அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கிறப்போ வந்து ஈரோட்லேயும் போய் நம்ம தேவையில்லாமல் பேசி ஏன் வார்த்தையை விட்டு வாய் வம்ப இது பண்ணுவானே, அது ஓட்டு அரசியலாக எந்த அளவுக்கு மாறுங்கிறது தெரியல. அதனால ஆளுங்கட்சியை மட்டும் எதிர்த்து நம்ம பேசி ஓட்டு சேகரிப்போம்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு போல.
இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர் இருக்கார் இல்லையா, அவரு தரப்புல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கிற சிலர் இப்பவும் தகவலை வெளியிடுவாங்கல்ல, கட்சிக்குள்ள இருக்கிற கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் அப்படி இருப்பாங்கல்ல, அவங்க என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல Seeman வந்து எதிர்பார்த்தாரு, ஆனா அந்த வாய்ப்பை வந்து யாருமே உருவாக்கல.
ம் ம் கட்சிக்குள்ள இருக்கிறவங்க. ஆ ம் ரைட்டு. ம் ம்
பெரிய ஒருவேளை வந்து அவர் வந்து இதுக்கு தடை செய்யணும் இல்ல.
அவர் என்ன எதிர்பார்த்தாரு?
இப்ப என்னன்னா ஒரு எதிர்ப்பு வரும்பொழுது தானே நம்ம வந்து ஒரு பயங்கரமா பேச முடியும், பேச போர்ஸா வந்து பேச முடியும்ல, அது வந்து நியாயம் தானே.
இன்னும் ஃபோர்ஸா பேச முடியும் அப்படியே.
இப்ப அவங்க ஒருவேளை வந்து பெரியார் அம்பேத்கர் அமைப்புகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்கல்ல, இந்த பிரச்சாரத்தை வந்து அவர் மேற்கொள்ளவே கூடாது, தடையை வந்து விதிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியும் கூட இருந்தாங்க.
ம் ம்
ஆனா ஒருவேளை வந்து அதை ஒரு மிகப்பெரிய அளவுல எடுத்துட்டு போய் ஈரோடுல வந்து நுழைய விடக்கூடாது, இவர் வந்து பெரியார் பத்தி இப்படி பேசியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வலுவான ஒரு கண்டனங்களை வச்சு தடை விதிக்கணும்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்கன்னா அப்ப வந்து எதிரொலியா இவர் வந்து சில விஷயங்களை வந்து பேசியிருப்பாரு.
ம் ம்
அப்படி பேசும்போது அது வேற விதமான பிரச்சனைகளுக்கு வந்து கொண்டு போயிருக்கும். ஆனா அந்த பிரச்சனைகளே வந்து அரசு தரப்புல வந்து சொல்லியிருப்பாங்க போல, வேணாம் கொஞ்சம் சைலண்டா இருங்க.
ஆமா, இவரே இவ்வளோ யோசிக்கும் போது அவங்கெல்லாம் வந்து பல வருஷமா வந்து ஆண்ட கட்சி, பல வருஷமா வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கட்சி, அவங்க யோசிக்க மாட்டாங்களா தேவையில்லாம நம்ம இப்படிலாம் பேசி அவங்களுக்கு இது வந்து பெரிய ஒரு நம்மளே பாயிண்ட் எடுத்து கொடுத்த மாதிரி ஆயிட போகுது.
ஆனா இது
பாத்தீங்களா எங்களை வந்து இவ்வளோ எதிர்க்கிறாங்க, எங்களை வந்து உள்ளே வரவிடாம பண்றாங்க, ஆளும் அரசு இது மாதிரி ஒரு அராஜகத்தை வந்து நடத்துது அப்படின்னு Seeman பேசினாலும் பேசுவாரு. நாம ஏன் பாயிண்ட் எடுத்து கொடுக்கணும்னு அவங்க வந்து கொடுங்க, என்ன பேசினாரோ பேசிட்டு போட்டோம் அப்படின்னு. இல்லை ஒருவேளை பேசட்டும், அப்படி பேசினா ஏதாவது உளருவாப்புல, நம்ம அதை வச்சு ஏதாவது பண்ணிக்குவோன்னு இவங்க ஏதாவது யோசிச்சிருப்பாங்களோ என்னவோ.
இல்ல இன்னொரு பக்கம் நம்ம நல்லா கவனிச்சோம் அப்படின்னா இந்த தேர்தல் நேரத்துல தான் வந்து அது வரைக்கும் வந்து பயங்கரமா நிறைய பிரச்சனைகள் வரும். தேர்தல் நேரத்துல கொஞ்சம் சுமூகமா இருப்பாங்க. இந்த நேரத்துல நம்ம வாய் விட வேணாம், வாய் விட்டா நமக்கு வந்து பேக் ஃபயர் ஆகும்.
ம் அதுதான் அதான். ம்
ஆனா இந்த இடத்துல நிலைமையே வேறன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இப்ப வந்து Prabakaran அவர்களுடைய போட்டோ வந்து எடிட் செஞ்சதா வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்தது. நான் தான் எடிட் பண்ணேன்னு சொல்லிட்டு வாலண்டியரா ஒருத்தவங்க வந்து ஆஹ் அதை பத்தி வந்து பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்
இவருமே வந்து பெரியார் அவர்களை பத்தி வந்து பேசி பயங்கர சர்ச்சையாச்சு. இப்போ வந்து பெண் பத்திரிகையாளரையும் வந்து உள்ள இழுத்து இன்னும் வந்து அது ஒரு பிரச்சனைன்ற மாதிரியான செய்திகளும் வெளிவந்துட்டு இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். இவ்வளவையும் தாண்டி வந்து Seeman அவர்கள் வந்து களத்துல வந்து நின்றுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவர் நிறைய பார்த்ததுதான். அப்படி இருக்கிறதுனால அவருக்கு புதுசு இல்லை, அது செய்தியாளர் நமக்கும் மக்களுக்கும் வந்து புதுசு இல்லைன்ற மாதிரி போகுது.
ம் இல்லை, இதுல வந்து ஆப்வியஸா இடைத்தேர்தலில் ஆளும் அரசு தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது வழக்கம் போல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். Seeman வந்து என்ன நினைப்பாரு அப்படின்னா, ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு வாங்குறோம் அப்படிங்கிறத வச்சு அவர் அரசியல் அடுத்து வந்து இருபத்தி ஆறுக்கு அவர் அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த இடைத்தேர்தலில் திமுக வாங்கினாரு ஓட்டு இவ்வளோ, இல்லை நாம் தமிழரே கூட வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி இவ்வளோ வாங்கியிருந்தோம், ஆனால் பாருங்கள் இப்போ நாங்கள் இவ்வளோ வாங்கியிருக்கோம், அப்போ மக்களுக்கு திமுகவோட கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு வந்து மக்கள் எங்களை நம்புறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் எடுத்துகிட்டு போவாரோ என்னவோ, அதை வச்சு மேபி இருபத்தி ஆறில் அவர் வந்து பெருசாக பண்ணுவாருன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இருக்கலாம். ஆனால் வந்து இருபத்தாறுக்குள்ளே நாம் தமிழர் கட்சியவே இருக்க விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த பக்கம் திமுக தரப்புலேருந்து வேலை செய்கிறாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு.
அதுக்கு பத்தாவதுக்கு வேற தவெக கட்சியும் வந்து நாங்களும் இருக்கோம் இருக்கோம்னு அடிக்கடி ஏதாவது ஒண்ணு ஒரு அமைப்பு வந்து இது பண்றோம் அது பண்றோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம் அதுதான் தெரியல. ஓகே, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியை எந்த கட்சி இல்லாம ஆக்குது அப்படிங்கிறது தான் அப்போ போட்டியை. ரைட்டு ரைட்டு யார் என்ன பண்ணுறாங்க, தேர்தல் வரைக்கும் எந்தெந்த கட்சியெலாம் இருக்குது, எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம்.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.